ஒரு கொதிகலனின் உள்ளே ஓட்ட திசை. By Prawin Engineering. ஒரு பாய்லருக்குள் நீர், நீராவி மற்றும் புகைப்போக்கி எவ்வாறு நகர்கின்றன என்பதை பார்ப்போம். பம்பிலிருந்து வரும் ஃபீட் வாட்டர் நீர் சோதனை வால்வு வழியாக நுழைகிறது, பெரும்பாலும் முன்கூட்டியே சூடாக்கும் கட்டத்தை கடந்து செல்கிறது. சிக்கனக் கலக்கியில் சூடான வெளியேற்ற வாயு ஃபீட் வாட்டர் நீரை முன்கூட்டியே சூடாக்குகிறது, இது எரிபொருளைச் சேமிக்கிறது. நீர் ஸ்டீம் ட்ரம்மை அடைந்து டவுன்கமர் வழியாக கீழ் ஹெடர்களுக்கு செல்கிறது. சூடான குழாய்களில் தண்ணீர் கொதிக்கிறது, நீராவி நீர் கலவை மீண்டும் டிரமிற்கு உயர்கிறது. பிரிப்பான்கள் நீராவியை உலர்த்துகின்றன, நீர் மீண்டும் விழுகிறது, அதே நேரத்தில் உலர்ந்த நீராவி முன்னோக்கி நகரும். நீராவி சூப்பர் ஹீட்டர் வழியாகச் சென்று வெப்பநிலையைப் பெற்று பின்னர் பிரதான நீராவி குழாய் வழியாக வெளியேறுகிறது. சூடான புகைப்போக்கி வாயு உலையில் இருந்து வெப்ப மீட்பு மேற்பரப்புகள் வழியாக பாய்ந்து அடுக்கிலிருந்து வெளியேறுகிறது, பொதுவாக சிறந்த வெப்ப பரிமாற்றத்திற்காக நீர் பாதைக்கு எதிரே. நெருப்புக் குழாய் வடிவமைப்புகளில் சூடான வாயு குழாய்களைச் சுற்றிலும் தண்ணீர் இருக்கும் போது உள்ளே பாய்கிறது. சரியான ஓட்டம், அதிகபட்ச செயல்திறன், பாதுகாப்பான செயல்பாடு. சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும், ஆதரிக்கவும்.
Prawin Engineering. Authorized dealer of Essar Energy Equipments, Trichy. Government approved IBR steam boilers repairer and erector. Member of Indian Boiler Repairers Association. S.F. No. 274 OPPTO Channakrai Set Plant, Chiyanthodam, Kapandam Palayam, Veerapundi PO, Tirupur 641605 Tamil Nadu, South India. Admin, 9655009645, WhatsApp. Office, 9443525280.
உங்கள் ஆதரவு எங்களை முன்னோக்கி நகர்த்துகிறது. உங்கள் ஆதரவை நாங்கள் மிகவும் மதிக்கிறோம்.